கருங்கல் குவாரிகளுக்கான குத்தகை கால உச்சவரம்பை 30 ஆண்டுகளாக மாற்றியமைத்திருக்கிறது தமிழக கனிம வளத்துறை. அதாவது தனியார் பட்டா நிலங்கள்ல 3000க்கும் மேற்பட்ட குவாரி நிலங்கள் இப்போ இயங்கி கொண்டிருக்கு. அதாவது கல் குவாரிகள் தமிழகத்தில் இயங்கி கொண்டிருக்கு. இந்த குவாரிகளை இயக்கத்திற்கு நம்ம கனிம வளத்துறையில் அனுமதி பெற வேண்டியது கட்டாயமாக இருந்தது. முந்தைய காலகட்டங்களில், அதாவது ஆரம்ப காலகட்டங்களில் எவ்வளோ ஏக்கர் நிலப்பரப்பு அது மாதிரி எதுவுமே பார்க்காம ஒரு 5 ஆண்டுகள் வரைக்கும் அதுக்கான ஒரு குத்தகைக்கான உரிமம் அப்படின்று கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அதை மாற்றி அமைத்திருந்தார்கள். அது எப்படின்னா 12 ஏக்கர் வரையிலான நிலம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து 10 ஆண்டுகள், 12 ஏக்கருக்கு மேலே 25 வரை ஏக்கர் நிலங்கள் அப்படின்னா 15 ஆண்டுகள், அதற்கு மேற்பட்டதுன்னா 25 ஆண்டுகள் அப்படின்னு இருந்தது. இப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்னா 12 ஏக்கர் அப்படின்னா அது 15 வருஷ குத்தகை. அதே போல் 24 ஏக்கர்னா 20 வருஷ குத்தகை. அதுக்கு மேலே உள்ளது எல்லாத்துக்குமே, அதாவது 24 ஏக்கருக்கு மேலே எந்த நிலம் இருந்தாலும் 30 வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து கனிம அந்த லாரி உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்த சம்மேளனம் அவங்க வந்து இதை வந்து அந்த சங்கம் வந்து இதை எதிர்க்கிறாங்க. காரணம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை வந்து பெரும்பாலானவர்கள் இதை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு அரசுக்கு இதனால பல இழப்புகள் ஏற்படும். 30 வருஷத்துக்கு நீட்டுக்கனால குவாரிகள் இருந்த இடத்த வந்து திரும்ப வந்து சரி செய்யறதுக்கு முடியாம போகும் அப்படின்னு சொல்லி இதை உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஆரம்பத்திலேயே நான் சொல்லிக்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னு சொன்னேன்னா, தமிழ்நாட்டை சுரண்டி ஒண்ணுமில்லாமல் ஆக்காமல் இந்த திமுக அரசு விடாது. இதோட தொடர்ச்சி. ஏற்கனவே ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்குள்ள 1 கிலோமீட்டர் வரை இவங்க குவாரி பண்றதுக்கு அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீ டிவியை தவிர வேற யாருமே இந்த டாபிக்கை பத்தி அன்னைக்கு பேசக்கூட இல்லை. அதனால இது தனியார் நிலத்துல கொள்ளையடிக்கிறதையும் கூட ஃபாரஸ்ட்லேயே, அதாவது இப்போ எப்படின்னா நம்ம யாராவது ஒரு பாவப்பட்ட பொம்பளை எங்கே தான் சொல்லி பிறக்க போயாச்சோ அதை பிடிச்சி பிடிச்சி போடுவானுங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல.
ஃபாரஸ்ட் ரேஞ்சர்
அப்படி போகலாமா, இதனால அப்படியே அங்கே ஒட்டுமொத்த சுற்றுப்புற சூழலும் கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனால் 1 கிலோமீட்டர் குவாரிக்கு கொடுக்கும்போது வந்து இதுக்கு ஏன் இந்த டிபார்ட்மெண்ட் அப்ஜெக்ட் பண்ணலைன்னு தெரியலை. நியாயத்துக்கு பண்ணியிருக்கணும்ல.
நிச்சயமாக.
இப்போ நமக்கு வந்து சதுரகிரி மலையில ஏறும்போது அதுக்கு என்னெல்லாம் அப்ஜெக்ஷன் சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம சொரிமுத்தையனார் கோயிலிருந்து மேலே போகிறதுக்கு பானதீர்த்தத்துக்கு போகிற வழியில் என்னெல்லாம் அப்ஜெக்ஷன் இருக்கு. அதையும் கூட ஏங்க ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவில் 1 கிலோமீட்டர் ஒருத்தன் வந்து குவாரி பண்ணுறது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை ஆகுதா? ஸோ அதனால இது வந்து தமிழ்நாடு அரசு ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்கு. ஆட்சியில் இருக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருக்கோ அவ்வளவுத்தையும் எப்படி ஆட்டையை போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுங்கக்கூடியதுல தெளிவாக இருக்கு. இப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், இது அரசு இடங்கள்ல மட்டும்தான் நம்ம வந்து அடிச்சுட்டு இருந்தோம். இப்போ தனியார் இடங்களுக்கு இப்படி கொடுக்கறதுன்னா என்ன பண்ணலாம்? இப்போ இந்த தனியார் இடத்துல இருக்கிற குவாரியெல்லாம் இருக்கு, இப்போ அதுட்ட நம்ம கூட காசு வாங்கலாம்ல. இப்போ
ஆமாம்,
வாங்கினது மட்டும் இல்லாமல் எவ்வளவு ஆழத்துக்கு அவங்க வெட்ட போகிறாங்க, கூட 5 வருஷம்னா எவ்வளவு லோடு அங்கேருந்து போகும், அது இர்ரிப்பேரபிள் ஆகுமா ஆகாதா? இப்போ இதுக்கு ஒரு என்விரான்மெண்ட் அசஸ்மெண்ட் உண்டா கேட்கணும்ல.
கண்டிப்பாக.
இந்த பியூஷ் மனுஷ்னு ஒரு ஆள் உண்டு.
ஆமாம், சைக்கிள்லேயே போவார் இடத்துக்கு.
சைக்கிள்லையே வந்து என்னடான்னா சேலத்துக்கு ரோடு போடக்கூடாதுன்னு போனார். அவர் வந்து சென்னை சேலம் ரோட்டை தான் அவர் எதிர்த்தார். சேலம் சென்னை ரோடை அவர் எதிர்க்க மாட்டார். ஏன்னா சேலம் சென்னை ரோடை சொன்னவர் ஏவா வேலு, சென்னையிலேருந்து அந்த ரோடை சொன்னது edappadi palaniswami.
எடுக்க மாட்டார். ஆமாம்,
ஸோ அப்போ வந்து இந்த ரோடு அங்கேருந்து வந்தால் அவருக்கு வந்து பிரச்சனை வராது, அந்த சுற்றுப்புறச் சூழல் வராது.
சூழ்நிலை வராது. செலக்டிவ்.
அப்புறம் இந்த பூ உலகில் சுந்தரராஜன் ஒரு ஆள் உண்டு. அந்த ஆள் தன்னையே வந்து ஏதோ சுற்றுப்புற ஆழ்வர்கள்னு அறிவிச்சுப்பார். அவரெல்லாம் இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. அப்புறம் ஒருத்தன் இந்த பாட்டு பாடியே கூலிக்கு பாட போவார். அவருக்கு பேர் என்ன?
கோவன்.
கோவன். இந்த கூலிக்கு பாடுற ஆள். அந்த ஆளுக்கெல்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ கண்ணுக்கு தெரியாது. இது என்ன அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சுக்கணும் டைமிங், லீஸு கூட எல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வரவேண்டிய பணம் எலெக்ஷனுக்கு இப்போ வந்துடும். இப்போ இதை வந்து என்ன பண்ண, இப்போ டைரெக்டாக கொடுக்காம அந்தந்த மாவட்டங்களில் இப்போ அப்படி செட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. தனியாக பணத்தை கொண்டு போக வேண்டிய கஷ்டமெல்லாம் இப்போ கிடையாது. ஸோ அதில் ஒரு செட் ஆஃப் பேமெண்ட்டுக்குள்ள வேலை இப்போ நடந்து முடிஞ்சு போச்சு. அதனால இப்போ என்ன அப்படின்னா இப்போ இந்த என்விரான்மெண்டல் டீக்ரடேஷனை பற்றி பேசக்கூடிய ஆட்களை யாரும் இதை பற்றி இப்போ வந்து வாய் திறக்கிறது இல்லை, கவலைப்படுறது இல்லை. அதே நேரத்தில் பட்டாசு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வெடிச்சாச்சுன்னா என்விரான்மெண்ட்டே கெட்டு போயிடுமா? இல்லை, அப்போ அது இர்ரிப்பேரபிளா, இது மட்டும் என்ன ரிப்பேரபிளா? அப்போ இந்த என்விரான்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு மேஸ்கெட் இது என்வைரான்மெண்ட்டுக்காக பயன்படுத்தப்படுவதில்லை. இது எதற்காகெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா, ஒன்று காசு வாங்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ரெண்டாவது இது எதற்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா ஹிந்து விழாக்கள் விரதங்களை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அப்ப இதுக்குன்னு சொல்ல சில கூலிக்கு மாரடிக்கிறவங்கள வச்சிருக்காங்க. அவங்கள வந்து என்ன சூழியல் ஆர்வலர்கள்னு ஒரு 10 பயலுக இருக்கான். அதனால இது என்ன அப்படின்னா மிச்சம் மீதி கூட தமிழ்நாட்டில் எதுவும் இருந்துடக்கூடாது. திருப்பி ஆட்சிக்கு வரமோமா இல்லையான்னு தெரியாது. அதனால அதுக்கு இடையில என்னென்னலாம் ஜோலியை முடிக்கணுமோ அவ்வளோத்தையும் ஜோலியை முடிச்சுட்டு போயிடணும். ஏற்கனவே காவேரியில வந்து மணல் எடுக்கிறதுக்கு சொல்லிவிட்டாங்க. நீங்கள் ஒன்று பாருங்க, அடுத்த தடவை தமிழ்நாட்டில் உள்ள நம்ம ஸ்ரீ டிவியை பார்க்குறவங்கெல்லாம் நீங்கள் உண்மைக்குமே கவனிக்க வேண்டிய விஷயம் அது. கல்லணைக்கு கிழக்க நீங்கள் காவேரி கரையோடி போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் அதாவது ரோடு இருக்கும் நமக்கு, வலது பக்கம் காவேரி போகும். நம்ம இங்கேருந்து கிழக்க போகிறோம்னா இடது பக்கம் வயல்கள் இருக்கும். காவேரியில் தண்ணி வந்தோடனே இங்கே தண்ணி எல்லாம் வயலுக்கு அப்படியே போயிடும். பம்ப் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மணல் இருந்தது. இப்போ அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா என்னத்துக்காகும்? அப்ப விவசாயிகளுக்கு யாரு துரோகம் பண்றாங்க? அதனால என்னென்னலாம் கிடைக்கிறதோ எல்லாத்தையும் உறிஞ்சு தின்றணும். அடுத்த தலைமுறைக்கு எதுவும் வச்சுட்டு போயிடக்கூடாது. ஏன்னா அநேகமா திமுக ஜெயிச்சாச்சுன்னா 2031ஓட திமுக முடிஞ்சு போகும். திமுக தேர்தலில் தோத்து அதிமுக ஆட்சி வந்ததுன்னு வைங்க, திமுகவுக்கு புத்துயிர் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இதுதான் இன்னைத்த நிலவரம். ஆனால் அந்த திமுகவில் குடும்பம் இருக்குமா தெரியாது. அப்படி ஒரு தோல்வி வந்து அப்படி வந்ததுன்னா திமுக இருக்குமா, அது சந்தேகம். பட் ஒரு வாய்ப்பாவது இருக்கு. ஆனால் 31ல வந்து ஷுவர். அதனால அதுக்கு முன்னாடி அடுத்த 10 தலைமுறைக்கு யோசிச்சு இப்பவுமே நம்ம எங்கெங்கெல்லாம் திருடலாம், திருடி எங்கெங்கெல்லாம் வைக்கலாம் என்பதற்கு சௌரியமாக ஒரு சட்ட திருத்தம் என்பது வந்திருக்கிறது. ஆனால் இந்த எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கு மேலே எந்த தலைமுறையும் இந்த நாட்டில் வாழ்ந்துடக்கூடாது. நாங்கள் வச்சுட்டோம்ல காலை லெக்தாதா, இந்த அவ்வளவுத்தையும் நாசப்படுத்தாமல் நாங்கள் போக மாட்டோம். இந்த பிரதிஜையோடு வேலை செய்து கொண்டிருக்கிறது திமுக என்பதற்கான உதாரணம் தான் இந்த புதிய சட்ட திருத்தமாக நான் பார்க்கிறேன்.